வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், இபிஎஸ்ஸின் அதிரடி பேச்சு. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது சென்னையில் உள்ள ராயப்பேட்டையில் உள்ளதான் அதிமுகவின் தலைமையகத்தில் தேர்தல் சுற்றுப்பயணத்திற்கான லட்சினை மற்றும் பாடலை வெளியிட்டாராம் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதனைத் தொடர்ந்துதான் அவர் கூறுகையில், பின்னர் செய்தியாளரிடம் பேசிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள், வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில்தான் அதிமுக தலைமையில்தான் கூட்டணி, நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்றும் எங்களுடன் கூட்டணியில் உள்ளவர்களை தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்துக்கு நாங்கள் அழைத்து செல்வோம் என்றும் அவர் கூறியிருக்கிறாராம். நான் எப்போதும் மக்களுடன் தான் பயணிக்கிறேன் என்றும் சுற்றுப்பயணம் மூலம் அதிமுக மிகப்பெரிய மக்கள் ஆதரவை பெற்று மாற்றத்தை ஏற்படுத்தும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். அது மட்டுமன்றி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் மக்களை சந்தித்து திமுக அரசை நிறைவேற்ற தவறிய வாக்குறுதிகள் அனைத்து குறித்தையும் நான் விளக்குவேன் என்றும் கூறியிருக்கிறார். அது மட்டுமன்றி தேமுதிக எங்களுடன் கூட்டணியில் தான் உள்ளது என்பதை ஜனவரி மாதம் முதல்தான் அறிவிப்பை வெளியேறும் என்று கூறப்படுகிறதாம். ஜனவரி மாதத்தில் தான் நாங்கள் தேமுதிகவின் கூட்டணி பற்றிய பேச்சுக்களை முன்னெடுப்போம் என்றும் கூறியுள்ளாராம். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, யாரெல்லாம் திமுக ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டுமென நினைக்கிறார்களோ அவர்களுடனே எங்கள் கூட்டணி இருக்கும் என்றும் அவர்களுக்கும் எங்களுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்றும் அவர் கூறியிருந்தாராம். அது மட்டுமன்றி அண்மையில் நடைபெற்ற திருவனந்தபுரத்தில் போலீசாரால் அடித்துக் கொல்லப்பட்ட அஜித்குமாருக்கு உரிய நீதி கிடைக்க வேண்டும் என்றும் அஜித்குமார் மரணத்திற்கு காரணமானவர்களை யார் என்பதை சிபிசிஐ வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து அவர்களுக்கு தக்க நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கான கடுமையான தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் என்றும் அவர் கூறியிருந்தாராம். அது மட்டுமன்றி திமுகவை வேரோடு அழிக்க வேண்டுமென தொடங்கப்பட்ட கட்சிதான் அதிமுக என்று அவர் திட்டவட்டமாக கூறியிருந்தாராம். அதிமுக ஆட்சியை அகற்றவே சுற்றுப்பயணம் செல்கிறேன். ஜூலை ஏழு முதல் மேட்டுப்பாளையத்திலிருந்து எனது தேர்தல் பயணத்தை நான் தொடங்க இருக்கிறதாக கூறியிருக்கிறாராம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.